ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும், தைரியம் இருக்கணும். எந்த வேலை எடுத்து செஞ்சாலும் அந்த அமைப்பு நம்மளுக்கு மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 1ஆம் தேதி ஆட்சி பெறுவதும், ஏற்கனவே 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய முக்கூட்டு 4 கிரகங்களின் கூட்டு சேர்க்கையால் இந்த மாதம் முழுவதும் சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து, ஐயா எந்த வேலை செஞ்சாலும் பிடிச்சி செய்யணும். சின்ன வேலையாக கூட இருக்கட்டும் ஐயா, அந்த வேலையாக இருந்தால் 10 ரூபா கூட கிடைக்கட்டும். என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வரவங்களும் 10 ரூபா வச்சாலும் பார்ப்பேன், 1000 ரூபா வச்சாலும் பார்ப்பேன், 2000 ரூபா வச்சாலும் பார்ப்பேன், 5000 ரூபா வச்சாலும் பார்ப்பேன். அந்த 10 ரூபா கொடுக்குற அந்த 5000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு இனிமையாக இருக்குமோ அதே 10 ரூபாய் அளவுக்கு தான் நானும் பார்ப்பேன். ரேட்டு சொல்கிறேனே, நீங்கள் கஷ்டப்படாதீங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த ரூபாவின் அமைப்பை விட வேலை செய்யக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமைப்பு தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் விரும்பி வேலை செய்ய வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கான். கும்பராசிக்காரங்க எல்லாம் வெறுத்து ஒதுக்கி போனதெல்லாம் இனிமேல் விட்டு விட்டு விரும்பி செய்யக்கூடிய வேலை அமைப்பில் தேடி வரப்போது ஐயா. நம்மளுக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கடின உழைப்பு தர வேண்டிய காலமாகவும் இருக்குது. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதீபதே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூன் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, என்னங்க வேலை சார்ந்த விஷயம் இந்த ஜூன் மாதம் எவ்வாறு இருக்குன்னே தெரியல சுவாமி. அவ்வாறு போயிட்டுருக்கு நம்ம பொழப்பு. ஐயா, உங்களால் வேலையை செய்ய முடியாத அளவுக்கு வேலைகள் வருப்பு. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், நம்ம ராசிநாதன் ஜென்மத்தில் இருந்து நம்மளை பாடாக படுத்துட்ருக்காரு பாருங்க. பகவான் சனி பகவானை தான் சொல்கிறேன். வக்கர கதிக்கு வராருங்க, போதும், அவருக்கு ஒரு கும்பிடு போடுங்க. நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஒரே வார்த்தை சொல்லப்போனால். விடுங்க, இந்த மாதம் ஒரு 10ஆம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வீடு கட்டாதவர்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியம். இந்த திடீர்னு பார்த்தா அதிர்ஷ்டம் வந்து வீட்டை தேடி வருமா? அது யாரானா கும்பராசிக்கு வீடை தேடி வரக்கூடிய அமைப்பு. திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் இந்த காலம். திருமணத்தை திடீரென்று ஏற்பாடு செய்யக்கூடிய காலம் சுவாமி. அதுவும் முக்கியமாக காதல் திருமணங்கள், வேறு எந்த திருமணம் இல்லை சுவாமி. காதலித்து திருமணம் செய்யக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகிறது கும்பராசிக்கு. திடீர், அதாவது ரொம்ப நாளாக காதலிச்சவங்களுக்கு திடீர் திருமணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் ஜூன் மாதம் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காலம். அந்த கிரக சேர்க்கை என்பதால் நம்மளுக்கு 1 2 3 அந்த மூன்றாம் அதிபதி ஆட்சி பெறுவது பெரிய விஷயம். இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல கிரக சேர்க்கை இருக்கப்பட்டதால் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை கும்பராசி. வீண் அலைச்சல் சார்ந்த விஷயங்கள் தான் தொடர்ச்சியாக.
உடல் உழைப்பு அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆனது அப்புறம் ஆடபடியே இருக்குது. என்னங்க எவ்வளோ தான் வேலை செய்யறதுனே தெரியல, இந்த வேலைலாம் எப்படி தான் எடுத்து நடத்துகிறோம், எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ செலவீனங்கள் நடக்குதுன்றது தெரியல. இந்த ஆட்சி பெறக்கூடிய தன்மை, எதையும் எதிர்த்து போராடக்கூடிய பலாபலன். ஒரு மனுஷன் ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும், தைரியம் இருக்கணும், எந்த வேலை எடுத்து செஞ்சாலும் அந்த அமைப்பு நம்மளுக்கு 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 1ஆம் தேதி ஆட்சி பெறுவதும், ஏற்கனவே 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய முக்கூட்டு 4 கிரகங்களின் கூட்டு சேர்க்கையால் இந்த மாதம் முழுவதும் சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து, ஐயா எந்த வேலை செஞ்சாலும் பிடிச்சி செய்யணும். சின்ன வேலையாக கூட இருக்கட்டும் ஐயா, அந்த வேலையாக இருந்தால் 10 ரூபா கூட கிடைக்கட்டும். என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வரவங்க 10 ரூபா வச்சாலும் பார்ப்பேன், 1000 ரூபா வச்சாலும் பார்ப்பேன், 2000 ரூபா வச்சாலும் பார்ப்பேன், 5000 ரூபா வச்சாலும் பார்ப்பேன். அந்த 10 ரூபா கொடுக்குற அந்த 5000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு இனிமையாக இருக்குமோ அதே 10 ரூபாய் அளவுக்கு தான் நானும் பார்ப்பேன். நீங்கள் ரேட்டு சொல்கிறேனே நீங்கள் கஷ்டப்படாதீங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த ரூபாவின் அமைப்பை விட வேலை செய்யக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமைப்பு தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் விரும்பி வேலை செய்ய வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கான். கும்பராசிகாரங்க எல்லாம் வெறுத்து ஒதுக்கி போனதெல்லாம் இனிமேல் விட்டு விட்டு விரும்பி செய்யக்கூடிய வேலை அமைப்பில் தேடி வரப்போது ஐயா. நம்மளுக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கடின உழைப்பு தர வேண்டிய காலமாகவும் இருக்குது. ஏன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 14ஆம் தேதி வரைக்கும் 5 கிரகங்களில் 6 கிரகங்களுடைய பார்வை பதியறதும், தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நல்ல அமைப்பு, தந்தையாருக்கும் நம்மளுக்கும் நல்ல நல்லுணர்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தந்தையார் சொத்துக்கள் நம்மக்கிட்ட மீட்டெடுக்கக்கூடிய காலம். அதனால் அவங்களது இடம் ரொம்ப நாளாக அப்படியே நிற்குதுங்க, எங்கள் அப்பா சொத்து என்கிட்ட வரமாட்டேங்குது. திடீர்னு என்ற அதிர்ஷ்டத்தில் நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு ஐயா இந்தாங்க இதை வச்சு நீங்கள் கடன் பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய காலம் ரொம்ப நாளாக இழுத்துட்ருக்கு. பங்காளிங்க தாயாதி பங்காளிங்கெல்லாம் கையெழுத்து போட வரமாட்டேன்றாங்க, யாரும் வந்து எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க. நான் பட்டுன்ட்டு இருக்கேன் கஷ்டம், நாம் எதனா கொடுத்தா நான் ரூபாய் எதனா வச்சு வீடு கட்டிக்குவேன், கொண்டுக்குவேன், என் குடும்பத்தை மெயின்டைன் பண்ணிக்குவேன், என் குழந்தை செல்வங்களுக்கு திருமணத்தை பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் ஐயா இறைவன் நம்மளுக்கு. திடீர்னு என்ன அந்த பார்த்தோன்னா எல்லாரும் கையெழுத்து போட்டு ஐயா சரி போங்க நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு முன்னெடுத்து வந்துருப்பாங்க. இந்த வேவ் ஒன்று போதும் சாமி, இதை விட என்ன வேணும் கும்பராசிக்கு? செலவீனங்கள் இருக்கத்தான் செய்யும் சாமி, அதையும் சொல்லிடுறேன். செலவீனங்களும் இருக்கும், நல்ல வரவும் இருக்கும், நல்ல ஒரு அமைப்பும் இருக்கும், ஒரு தைரியம் தன்னம்பிக்கை என்று சொல்லக்கூடியவும். ஒரு மனுஷன் இப்படி தான் வாழணும் வாழக்கூடாதுன்னா அந்த கும்பராசிக்காரை பார்த்து இப்போ தெரிஞ்சுக்கணும், வேறு வழி கிடையாது. இந்த ஜூன் மாதமே தெரிஞ்சுக்கலாம். திடீர் என்று பிள்ளைகளுக்கு திருமண ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய காலமாக அமையப்போகுது. மெயினான விஷயம், திடீரென்று குழந்தைகளுக்கு நம்ம பெற்ற பிள்ளைகளுக்கு திருமண ஏற்பாடுகள் நடத்தி அதை நடத்தி இந்த நிமிஷம் இந்த மாதம் அதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் எப்படி சாமி நடக்குது? நம்ம ஜென்ம கர்மா, இதெல்லாம் செஞ்சே ஆகணும் சில விஷயங்களை. அந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுபருடைய பார்வை ஒரு கிரகங்கள் இல்லை, எந்த கிரகங்கள் இல்லை, எல்லா கிரகங்களுடைய பார்வை நேரடி பார்வை அங்கே விழுது.
கூட்டமைப்பில் விழுதுங்க. 7 கிரகங்களின் கூட்டமைப்பு அப்படியே நேராக ஒன்று சேர விழுந்து உங்கள் வேலை பளுவை அதிகரித்து வேலையில் இருந்து வந்த பிரச்சனை, சொந்தத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இது வரைக்கும் பொண்ணு கொடுக்காதவங்க பொண்ணு வாங்காதவங்க எல்லாரும் ஒன்று நம்ம கூட்டமைப்போடு வந்து நம்ம வீட்டை வந்து தட்டுறதும், நம்ம பெரியோர்களை நம்ம மதித்து அந்த செல்வங்கள் சேர்க்கக்கூடிய காலமாகவும். இப்போ ஒரு 10 ரூபா சேர்த்து வச்சுக்கிறேன்னா அந்த ரூபாவை எடுத்து செலவு பண்ணணும். அந்த செலவு பண்ணுறது நல்ல செலவாக இருக்க பெற்றால் நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. இல்லை, உடல் உபாதைகள் நீங்கக்கூடிய காலம் சுவாமி. முதல்ல முக்கியமாக தேவை உடல் உபாதை, மன அழுத்தம், இந்த ஸ்ட்ரெஸ் இருக்குது பாருங்கள், அதை நீங்கிடும். முதல்ல மன அழுத்தம் நீங்கிட்டாவே போதும். முதல்ல வர்றதே மன அழுத்தம் தாங்க. அதுக்கப்புறம் தாங்க எல்லா நோயுமே வரும். ஒரு மனுஷங்கிட்ட நோய் வருதுறான்னா முதல்ல வர்றது மன அழுத்தம் தான் இருக்கும். எனக்கு இந்த நோய் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டாவே போதும், அது வந்துடும். நம்மளுக்கு நோய் வந்தாலும் வரட்டும் வராட்டும், அது வேலையை அது செய்யுதுன்னு சொல்லிட்டு நாமான்னு போயினே இருந்தேன்னா நம்மளை எந்த ஒரு தொந்தரவும் செய்யாது. உடலில் ஏற்பட்டு வந்த பின்னங்கள் மாறும், எண்ணங்கள் மாறும், செல்வங்கள் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த கடன் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கவனம் தேவை. ஏன்னா கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள் இந்த நேரத்தில். கும்பராசிக்காரங்க இனிமேல் கோபம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கோபப்பட்டு யாரையும் எதுவும் சொல்லிவிடாதீர்கள். ஆமாம், ஏன்னா நல்ல காலம் பிறக்கின்றது என்றால் இந்த முறை நல்ல காலம் பிறக்கின்றது. ஜூனுக்கு அப்புறம் நம்மளுக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இது வரைக்கும் மன போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு இது ஒரு புதிய முயற்சி. நல்ல லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும், லாபம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் சுக்கிரன் புதன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அமைப்பு, அதாவது லக்ஷ்மி கடாட்சம் 5ஆம் இடத்துல வந்து சேர்க்கை பெற்று இந்த மாதம் முழுவதும் ஒளி வட்டத்தோடு காணப்பட போகிறோம். லக்ஷ்மி வந்தாச்சுங்க, ஒரே வார்த்தை சொல்லணும், மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுன்று தான் சொல்லலாம். கும்பராசி பொறுத்த வரைக்கும் வரவுக்கேற்ற செலவினங்கள், வேலை சார்ந்த விஷயத்தில் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், புதிய கம்பெனி வேலையில் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கணும், புதிய வேலை அமைவதற்கு சரி நம்ம சொந்தமாக தொழில் செஞ்சு கடையோ இல்லை பங்க் கடையோ அல்லது ஒரு தொழில் நிறுவனத்தை உற்பத்தி பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு எல்லா விதமான திறமையும் இருக்குது ஐயா. வீடு கட்டாதவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் முதல்ல அது தெரிஞ்சுங்கோ. மெயினான விஷயம், கும்பராசிகாரங்களுக்கு வீடு கட்டாமல் இருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்பட போதையா இந்த முறை. திடீர்னு பார்த்தோன்னா வீடு கட்டக்கூடிய பாக்கியம், திடீர்னு வீடு ஆல்டேஷன் பண்ணக்கூடிய பாக்கியம், வீடு மாறுதல் ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுது. நல்ல அமைப்புங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் கும்பராசிக்கு செலவீனங்களும் உண்டு, வருமானங்களும் உண்டு, லக்ஷ்மி கடாட்சமும் உண்டு. பிள்ளைகளால் நம்மளுக்கு நல்ல ஒரு நல்ல உயர் மதிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு.
இதுவரை வேலை வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அரசு உத்தியோகமோ தனியார் நிறுவனத்திலேயோ வேலை இல்லாமல் இழந்து வாடிக்கொண்டிருக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் திடீரென்று வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி, ஐயா காவலோ காவல் சார்ந்த நிறுவனமோ வங்கியோ வங்கி சார்ந்த நிறுவனத்தில் நாம் எக்ஸாம் எழுதிட்டு காத்திருந்தவங்களுக்கு டீச்சர் தொழில் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் குருநாதர் என்று சொல்லக்கூடிய பெருமக்களுக்கு இந்த முறை அரசு உத்தியோகம் கிடைக்கின்ற பாக்கியம் கிடைக்கப் போகிறது. நல்ல அமைப்புங்க. இந்த முறை நல்ல அமைப்போடு நம்ம வேலை வாய்ப்பு காவல்துறையாகட்டும் எந்த துறையாகட்டும் விளையாட்டுத்துறை எல்லா துறையிலும் கும்பராசிக்காரங்க பெருத்த முன்னேற்றத்தோடு வர போகிறாங்க. நல்ல அமைப்பு தாங்க இந்த வாட்டி. செலவீனங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுதுங்க. எந்த குறையும் கிடையாது. நிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த ஜூன் மாதம் முழுவதும் காணப்போகிறோம். எல்லாமே நல்லதாக நடக்கும், நன்றியோடு நடக்கும். அதாவது எப்படி சொல்லுவேன், எல்லாமும் நன்றாக இருக்கும், நல்லதே நடக்கப் போகிறது என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமே நல்லதே நடக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சுவாமி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஆதி நாராயணனை வழிபட வழிபட, அதாவது அரங்கநாத பெருமான் ரங்கநாயகியும் சேர்த்து வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.